சரி, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்றா. ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார்ல, திருவரங்கத்துக்கு ஐயா மோடி, ராமேஸ்வரம் போனார்ல ஐயா மோடி, தனுஷ்கோடி போனார்ல, ஏன் ஒரு தடவை கூட என் திருச்செந்தூருக்கும் பழனிக்கு வர்றதில்ல சொல்றா? சராவிரா சோகால்டு இந்துடா, என் முருக இந்து கடவுளா இல்லையாடா சொல்ற? என்ன ராஜா நீ சரியான வீரன், வாடா என் பாட்டங்கிட்ட நான் பெருவுடையார் கோயிலுக்கு வாடா, தஞ்சை பெரிய கோயிலுக்கு ஒரு தடவை. ஏய் வாடா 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 வா பாப்போம். ஏய், என் பாட்டங்கட்டிய பெருவுடையார் கோயில்ல தலவாச வழியே உள்நுழைந்து போய் வழிபட்டு விட்டு ஒருத்தன் நிக்கிறான்னா அவன் பேரை நான் தான்டா நிக்கிறேன். ஒருத்தனும் கிடையாது. ஒரு சிங்காதி சிங்கம் இந்த நாட்டில் இருக்கிற ஒரு அரசியல் தலைவனை நான் சவால் விடுறேன்டா என் தலைமையில ஆணையிட்டு தலவாச வழியே உள்ள போய் கோயில சாமி மட்டும் வர சொல்றான். எப்படி?